அதிரடியாக மீண்டும் ஆரம்பிக்கப்பட்ட ஹமாஸின் கல்யாண விருந்து. மீண்டும் மீண்டும் வரக்கூடிய விருந்தாளிகளுக்கு பழைய விருந்துக்களை வழங்கினால் கோபித்துக் கொள்வார்கள். இதனால் புதிய தரமான விருந்துக்களை களமிறக்கி இருக்கக்கூடிய அல்கசாம் படையினர். இவ்வளவு இழப்புகளை சந்தித்ததற்கு பிறகுமே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வடக்கு காசாவிலே மீண்டும் மீண்டும் தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிக்கின்றது. வடக்கு காசாவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொள்ளக்கூடிய திட்டங்கள் வெற்றி அளிக்குமா? ஹூத் ஹூத் பறவையின் இரண்டாம் பாகத்தினை வெளியிட்ட ஹிஸ்புல்லா இராணுவத்தினர். ஈரானினுடைய புதிய ஜனாதிபதி வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துக்கள். ஈரானின் உச்ச தலைவர் இமாம் அலி கமேனி அவர்களுடன் ஈரானினுடைய புதிய ஜனாதிபதி மசூத் பஜஷ்கியான் அவர்கள் ஒரு தனிப்பட்ட கலந்துரையாடல் ஒன்றினை மேற்கொண்டுள்ளார். கிட்டத்தட்ட 5 மணித்தியாலங்களுக்கு மேலாக குறித்த கலந்துரையாடல் நடைபெற்றிருப்பதாகவும் ஈரானிய ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. அத்தோடு இருவருக்கும் இடையில் இந்த தனிப்பட்ட கலந்துரையாடல் நடைபெற்று 48 மணித்தியாலங்களுக்குள் 3 மிக முக்கியமான விடயங்களை ஈரானினுடைய புதிய ஜனாதிபதி மேற்கொண்டுள்ளார். இதன் முதலாவதாக ஜனாதிபதி மசூத் அவர்கள் ரஷ்ய அதிபர் புட்டினிற்கு தொலைபேசி அழைப்பொன்றினை ஏற்படுத்தி கலந்துரையாடல் ஒன்றினை மேற்கொண்டுள்ளார். ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலே இருக்கக்கூடிய உறவுகள் திட்டவட்டமான முன்னுரிமை என்றும் இனி வரக்கூடிய நாட்களிலும் ஈரானுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான உறவானது மேலும் பலப்படுத்தப்படும் என்றும் ஈரானினுடைய புதிய ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். இரண்டாவதாக ஜனாதிபதி மசூத் அவர்கள் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய பொதுச் செயலாளர் சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்றினை அனுப்பியுள்ளார். இந்த கடிதத்திலே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோத ஜியோனிச ஆட்சிக்கு எதிரான பிராந்திய மக்களுடைய எதிர்ப்பை ஈரானினுடைய இஸ்லாமிய குடியரசு எப்போதும் ஆதரித்துள்ளது. ஜியோனிச ஆக்கிரமிப்புக்கு எதிரான எதிர்ப்பினுடைய ஆதரவு ஈரான் இஸ்லாமிய குடியரசின் அடிப்படை கொள்கைகளில் ஒன்றாகும் மற்றும் உச்ச தலைவர் சையத் அலி கமேனி அவர்களுடைய வழிகாட்டுதலில் இவை அனைத்தும் வேரூன்றியுள்ளன. அத்தோடு ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு எதிரான எதிர்ப்பு மேலும் வலிமையுடன் தொடரும். பலஸ்தீனிய மக்களுக்கு எதிராகவும் பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய பிற நாடுகளுக்கு எதிராகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர்வெறி மற்றும் குற்றவியல் கொள்கைகளை தொடருவதற்கு எங்களுடைய எதிர்ப்பு இயக்கங்கள் ஒரு பொழுதும் அனுமதிக்க மாட்டார்கள் என்று நான் நம்புகின்றேன். மேலும் ஜியோனிஸ் ஆக்கிரமிப்புக்கு எதிரான எதிர்ப்புக்கு ஈரான் எல்லா விதமான ஆதரவுகளையும் வலுவாகவும் தொடர்ந்தும் வழங்கும் என்றும் புதிய ஜனாதிபதி மசூத் பஜஷ்கியான் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். அடுத்து மூன்றாவதாக ஈரானினுடைய முன்னாள் ஜனாதிபதிகளில் ஒருவரான ரூஹானியினுடைய ஆட்சி அதிகாரங்களுக்கு கீழால் இருந்த பலவீனமான வெளியுறவு கொள்கைகளுக்கு காரணமாக இருந்த வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜாரித் ஜரீப் அவர்களை ஈரானின் புதிய வெளியுறவுத்துறை அமைச்சராக தெரிவு செய்ய போவதில்லை என்றும் ஜனாதிபதி மசூத் அவர்கள் தெரிவித்துள்ளார். அதாவது ஈரானினுடைய முன்னாள் ஜனாதிபதிகளில் ஒருவரான ரூஹானி அவர்கள் தற்போதைய ஜனாதிபதிக்கே தன்னுடைய முழுமையான ஆதரவையும் வழங்கியிருந்தார். மேலும் இவருடைய ஆட்சி காலத்திலே ஈரானினுடைய வெளியுறவு கொள்கைகள் பலவீனமானதாகவே அமைந்திருந்தன. இவருடைய ஆட்சி காலத்திலே இருந்த வெளியுறவுத்துறை அமைச்சரின் நடவடிக்கைகள் மூலமாகத்தான் ஈரானின் அணுசக்தி ஒப்பந்தங்களும் தோல்வியில் முடிவடைந்திருந்தன.
எனவே தற்போது ரூஹானி அவர்களும் அவருடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் ஜனாதிபதி மசூத் அவர்களுக்கு ஆதரவளித்திருந்தாலும் மீண்டும் அவர்களை பதவியில் அமர்த்தப் போவதில்லை என ஈரானினுடைய புதிய ஜனாதிபதி வெளிப்படையாக குறிப்பிட்டுள்ளார். எனவே ஈரானினுடைய உச்ச தலைவர் இமாம் அலி கமேனி அவர்களை சந்தித்ததற்கு பிறகே ஈரானினுடைய புதிய ஜனாதிபதி இவ்வாறான மாற்றங்களையும் வெளியிட்டுள்ளார். அதே நேரம் நான் முன்னைய காணொலிகளில் குறிப்பிட்டதை போன்று ஈரானினுடைய உச்ச தலைவருடைய அதிகாரத்திற்கு கீழால் தான் வெளியுறவுத்துறை கொள்கைகளும் நாட்டினுடைய இராணுவமும் தேசிய பாதுகாப்பும் உள்ளடங்கப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் IRGC குதுஸ் படைகள் அனைத்தும் ஈரானினுடைய உச்ச தலைவருடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் தான் இருக்கின்றது. பெரும்பாலும் ஜனாதிபதி நாட்டினுடைய உள் விவகாரங்களிலும் நாட்டினுடைய பொருளாதாரத்திலுமே அதிக கவனம் செலுத்துவார். அது மட்டுமல்லாமல் புதிய ஜனாதிபதி ஹிஸ்புல்லா இராணுவத்திற்கும் ஹமாஸ் இராணுவத்திற்கும் முழுமையான ஆதரவினை வழங்குவதாகவும் தெரிவித்துள்ளார். அடுத்து பிரான்சிலே நடைபெற்றிருக்கக்கூடிய பொது தேர்தலில் மெக்ரோனினுடைய கட்சி தோல்வி அடைந்துள்ளது. மேலும் பிரான்சினுடைய இடதுசாரி கட்சிகள் ஆட்சியை கைப்பற்றியுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் ஆட்சியை கைப்பற்றியிருக்கக்கூடிய இடதுசாரி தலைமைகள் அவசரமாக பலஸ்தீனிய தேசத்தினை தனிநாடாக அங்கீகரிப்பதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களையும் முன்னெடுக்கப் போவதாகவும் குறிப்பிட்டுள்ளார்கள். அடுத்து பிரித்தானியாவினுடைய புதிய பிரதமர் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கான ஆயுத ஏற்றுமதி தொடர்பான சட்டமூலங்களை மீள பகுப்பாய்வு செய்ய போவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் UNRWA நிறுவனத்திற்கு தேவையான நிதியுதவிகளை வழங்குவதற்கான அடுத்த கட்ட வேலை திட்டங்களை ஆரம்பிக்கப் போவதாகவும் தெரிவித்துள்ளார். அதே போன்று சர்வதேச நீதிமன்றம் நெட்டன்யாகுவுக்கு எதிராகவும் பாதுகாப்பு அமைச்சருக்கு எதிராகவும் சர்வதேச பிடியாணையை வழங்கக்கூடாது என முன்னாள் பிரதமர் ரிஷி சுனக் அவர்கள் கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார். அதே நேரம் தற்போது ஆட்சியை கைப்பற்றியிருக்கக்கூடிய தொழிலாளர் கட்சியானது இந்த கோரிக்கைகளை முழுமையாக திரும்ப பெறப் போவதாகவும் குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே இவர்கள் குறிப்பிட்டிருப்பதை போன்று இனி வரக்கூடிய நாட்களில் இந்த மாற்றங்கள் ஏற்படுமாக இருந்தால் நிச்சயமாக அவை பலஸ்தீனிய மக்களுக்கு சாதகமானவையாகவே அமையும். காசாவிலே யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்பட்டாலும் வடக்கிலே யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்படாது என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை பயங்கரவாத பாதுகாப்பு அமைச்சர் வீராப்பான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். இவருடைய வீராப்பான கருத்துக்களினால் கோபமடைந்த ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் இன்றைய தினம் ஹூத் ஹூத் பறவையினுடைய இரண்டாம் பாகத்தையும் வெளியிட்டுள்ளார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலின் கிழக்கு பிரதேசத்திலே இருக்கக்கூடிய இராணுவ தளங்கள் தொடர்பாகவும் குறித்த பிரதேசங்களிலே புதிதாக அமைக்கப்படுகின்ற உளவு தளங்கள் தொடர்பாகவும் மேலும் கோலன்குன்று பிரதேசத்திலே காணப்படக்கூடிய மிக முக்கியமான இராணுவ தளங்கள் தொடர்பாகவும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய ஹூத் ஹூத் ட்ரோனானது காட்சிகளை படம் பிடித்துள்ளது. மேலும் இந்த காணொலியினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். அத்தோடு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக மனாரா பிரதேசத்திலும் மர்கலிட் பிரதேசத்திலும் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களின் குடியிருப்பு கட்டிடங்களையும் வீடுகளையும் இலக்கு வைத்து 60க்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை நேற்றிரவு மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 10க்கும் அதிகமான நிலத்திருடர்களுடைய வீடுகளும் கட்டிடங்களும் முழுமையாக தீக்கரையாக்கப்பட்டுள்ளன. அதே போன்று மெச்சூலா பிரதேசத்திலே நிலத்திருடர்களுடைய வீடுகளில் தங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் இன்று காலையிலிருந்து மாலை வரை 3 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள்.
இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை இராணுவம் கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு வடக்கு gaza வினுடைய சுஜையா கிழக்கு பிரதேசத்தினூடாக தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தது. வடக்கு gaza வின் ஜபலியா கிழக்கு பிரதேசத்தினூடாக தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்து மிகப்பெரிய தோல்விகளையும் இழப்புகளையும் சந்தித்ததற்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் சுஜையாவின் கிழக்கு பிரதேசத்தினூடாக தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்தது. ஜபலியா பிரதேசம் எவ்வாறு பலஸ்தீனிய போராளிகளின் கோட்டையாக இருக்கின்றதோ அதே போன்றே சுஜையா பிரதேசமும் பலஸ்தீனிய போராளிகளின் மிகப்பெரிய கோட்டையாக திகழ்கின்றது. இப்படியான நிலைமையில் தான் 2 வாரங்களுக்கு முன்பு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் சுஜையா கிழக்கு பிரதேசத்தினூடாக நுழைந்திருந்தது. மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்காக காத்துக் கொண்டிருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் எதிர்பார்த்திருக்காத பல பொறிகளை தயார்படுத்தி புதிய யுத்த தந்திரங்களை பயன்படுத்தி காத்துக் கொண்டிருந்தார்கள். மேலும் கடந்த 2 வாரமாக சுஜையா கிழக்கு பிரதேசத்தில் பலஸ்தீனிய போராளிகள் வீர சாகச காவியங்களை நிகழ்த்தியிருந்தார்கள். பலஸ்தீனிய போராளிகளின் இந்த தரமான தாக்குதலின் விளைவாக 2 வாரத்திற்குள் மாத்திரம் நூற்றுக்கணக்கான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக செத்து மடிந்திருந்தார்கள். அதே போன்று 150க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் ட்ரூப்ஸ் கெரியர் வாகனங்களும் அளிக்கப்பட்டிருந்தன. சுஜையா கிழக்கு பிரதேசத்தினூடாக நுழைந்த படை பிரிவுகளில் மூன்றில் ஒரு பகுதியினரை பலஸ்தீனிய போராளிகள் மொத்தமாக வேட்டையாடிவிட்டார்கள். இதனால் தற்போது சுஜையாவின் தெருக்களிலே வெடித்து சிதறிய மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் வெடித்து சிதறிய ட்ரூப்ஸ் கெரியர் வாகனங்களும் நிரம்பி கிடக்கின்றன. பலஸ்தீனிய மக்கள் வெடித்து சிதறிய குறித்த வாகனங்களுக்கு அருகாமையில் சென்று புகைப்படங்களையும் எடுத்து வருகின்றார்கள். மேலும் இவை தொடர்பான காணொலிகளும் வெளியாகிய வண்ணம் இருக்கின்றன. ஒவ்வொரு காணொலிகளையும் நான் டெலிகிராம் சேனலில் பதிவிட்டு வருகின்றேன். இந்த காணொலிகளின் மூலமாக மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் ட்ரூப்ஸ் கெரியர் வாகனங்களும் எவ்வாறு வெடித்து சிதறி அளிக்கப்பட்டுள்ளது என்பதனை உங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் அதற்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் முழுமையாக அழிக்கப்பட்டுள்ளார்கள் என்பதனையும் உங்களுக்கு புரிந்து கொள்ளலாம். அத்தோடு 2 வாரங்களுக்கு பிறகு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய அதிகளவான படைகள் சுஜையாவின் மத்திய பிரதேசத்திலிருந்து முழுமையாக பின்வாங்கியுள்ளது. தற்போது சுஜையாவின் கிழக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அல் பக்தாதி தெருவில் தான் ஒரு சில படைகள் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. இப்படியான நிலைமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் வடக்கு gaza வினுடைய தென்மேற்கு பிரதேசமான தாலல் ஹவா பிரதேசத்தினூடாக தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளது. சுஜையா கிழக்கு பிரதேசத்திலிருந்து உயிரோடு தப்பித்த படைகளையும் ரஃபாவின் தெற்கு பிரதேசத்திலிருந்து உயிரோடு தப்பித்த படைகளையும் ஒன்றிணைத்து தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் வடக்கு gaza வினுடைய தென்மேற்கு பிரதேசமான தாலல் ஹவா பிரதேசத்தினூடாக களமிறக்கியுள்ளது. இதற்கமைவாக குறித்த வரைபடத்திலே காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய இலக்கம் 1, 2, 3, 4 ஆகிய பிரதேசங்களிலே இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்கள் அனைவரையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் முழுமையாக வெளியேறுமாறு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதாவது வடக்கு gaza வினுடைய மேற்கு பிரதேசத்தினூடாக பலஸ்தீனிய மக்களை மத்திய gaza வை நோக்கி இடம்பெறுமாறும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கட்டளையிட்டுள்ளது. குறித்த வரைபடத்திலே சிவப்பு நிற அம்புக்குறியினால் காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசத்தினூடாக வடக்கு gaza வின் மேற்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பலஸ்தீனிய மக்களும் மத்திய gaza வினுடைய வடக்கு பிரதேசத்தை நோக்கி நகர வேண்டும் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் கட்டளையிட்டுள்ளது.
அத்தோடு இந்த சந்தர்ப்பத்திலே உங்களுக்கு சில கேள்விகள் எழும்பியிருக்கும். சுஜையா கிழக்கு பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்துள்ளது. மேலும் வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய போராளிகளும் முக்கியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய போர் வாகனங்களுக்கும் மிகப்பெரிய இழப்புகள் ஏற்படுத்தப்படுகின்றன. இப்படியான நிலைமையில் ஏன் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் மீண்டும் தாலல் ஹவா பிரதேசத்தினூடாக தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிக்க வேண்டும் என உங்களிடத்தில் சில கேள்விகள் எழும்பியிருக்கலாம். இவ்வளவு இழப்புகளை சந்தித்தும் ஏன் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தரைவழி தாக்குதல்களை மேற்கொள்கின்றது என்கின்ற கேள்விகள் உங்களுக்கு எழும்பியிருக்கலாம். அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவத்திற்கு வடக்கு gaza மிக முக்கியமான பிரதேசமாகும். இதற்கமைவாக முதலாவது வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய ஹமாஸ் ராணுவத்தினரை முழுமையாக அழிக்க வேண்டும். இரண்டாவது வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களை முழுமையாக வடக்கு gaza வை விட்டு தெற்கு gaza வை நோக்கியும் மத்திய gaza வை நோக்கியும் நகர்த்த வேண்டும். இந்த இரண்டு திட்டங்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வெற்றி கொண்டால் மாத்திரம்தான் வடக்கு gaza பிரதேசத்தினை முழுமையாக கைப்பற்ற முடியும். வடக்கு gaza பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு குடியேற்றங்களை அமைக்க முடியும். இதற்காகத்தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வடக்கு gaza வையும் மத்திய gaza வையும் பிரிக்கக்கூடிய நெட்சரின் பிரதேசத்தையும் உருவாக்கியுள்ளது. எனவே வடக்கு gaza வில் தொடர்ச்சியான தரைவழி தாக்குதல்களை மேற்கொள்வதன் மூலமாக வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய ஹமாஸ் இராணுவத்தினரை முழுமையாக அழிக்க முடியும் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நினைக்கின்றது. அதே போன்று திட்டமிட்ட தரைவழி தாக்குதல்களை மேற்கொள்வதன் மூலமாக வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய அனைத்து பலஸ்தீனிய மக்களையும் மத்திய gaza வை நோக்கியும் தெற்கு gaza வை நோக்கியும் நகர்த்திவிட முடியும் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நினைக்கின்றது. தற்போது வடக்கு gaza விலே 7 லட்சத்திற்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் இருக்கின்றார்கள். ஆரம்பத்தில் வடக்கு gaza விலே 10 லட்சத்திற்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் இருந்தார்கள். கடந்த 9 மாத யுத்த களத்திலே வடக்கு gaza விலே இருக்கக்கூடிய 3 லட்சம் பலஸ்தீனிய மக்கள் மத்திய gaza வை நோக்கியும் தெற்கு gaza வை நோக்கியும் இடம்பெயர்ந்து விட்டார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரைவழி தாக்குதல்களை மேற்கொள்ளும் சந்தர்ப்பத்தில் அதிகளவான பலஸ்தீனிய மக்கள் வடக்கு gaza விலிருந்து மத்திய gaza வை நோக்கி நகர்ந்தாலும் பிறகு ஏதோ ஒரு மறைமுகமான பாதையினூடாக அவர்கள் மீண்டும் வடக்கு gaza வை சென்றடைகின்றார்கள். இதனை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினாலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே இதனால் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்தாலும் எப்படியாவது வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களை முழுமையாக வெளியேற்றி விட வேண்டும் என தரைவழி தாக்குதல்களையும் வான்வழி தாக்குதல்களையும் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றது. இதற்கமைவாகத்தான் தற்போது தாலல் ஹவா பிரதேசத்தினூடாகவும் தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளது. அதாவது கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு சுஜையா கிழக்கு பிரதேசத்தினூடாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரைவழி தாக்குதல்களை ஆரம்பிக்கும் சந்தர்ப்பத்தில் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்கள் அனைவரும் வடக்கு gaza வினுடைய மேற்கு பிரதேசத்தை நோக்கி நகர்ந்தார்கள். வடக்கு gaza வினுடைய மேற்கு பிரதேசமான அல் ரிமால், அல் ஷாதி முகாம், தாலல் ஹவா மற்றும் ஷேக் அஜ்ரின் ஆகிய பிரதேசங்களை நோக்கி பலஸ்தீனிய மக்களிடம் பெயர்ந்தார்கள். தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தாலல் ஹவா பிரதேசத்தினூடாக தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்து மேற்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களை மத்திய gaza வை நோக்கி நகர்த்துவதற்கு முயற்சி செய்கின்றது. சுருக்கமாக குறிப்பிடுவதாக இருந்தால் பலஸ்தீனிய மக்களை கிழக்கிலிருந்து மேற்கை நோக்கி நகர்த்திவிட்டு தற்போது மேற்கிலிருந்து தெற்கை நோக்கி நகர்த்துவதற்கான வேலை திட்டங்களையும் தரைவழி தாக்குதல்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஆரம்பித்துள்ளது.
ஆனால் தற்போது வடக்கு gaza வின் மேற்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான பலஸ்தீனிய மக்களில் சிறு தொகையினர் மாத்திரம்தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கட்டளைக்கு அமைவாக மத்திய gaza வை நோக்கி இடம்பெயர்ந்துள்ளார்கள். ஏனைய பலஸ்தீனிய மக்கள் அனைவரும் மீண்டும் சுஜையா பிரதேசத்தை நோக்கியும், வடக்கு gaza வினுடைய பெய்ட்லாஹியா பெய்ட்ஹனூன் பிரதேசத்தை நோக்கியும், தெற்கு பிரதேசமான ஜைத்தூன் பிரதேசத்தை நோக்கியும் நகர்ந்துள்ளார்கள். சுஜையா பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கட்டிடங்களையும் வீடுகளையும் தரைமட்டமாக்கியிருந்தாலும் அந்த இடிந்த கட்டிடங்களுக்குள்ளேயே மீண்டும் பலஸ்தீனிய மக்கள் தஞ்சமடைந்துள்ளார்கள். குறித்த வரைபடத்திற்கு அமைவாக வடக்கு gaza வின் மேற்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்கள் தற்போது இலக்கம் 5, 6, 7, 8 ஆகிய பிரதேசங்களில் தஞ்சமடைந்துள்ளார்கள். அத்தோடு குறித்த பிரதேசங்களிலே தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. இருப்பினும் பலஸ்தீனிய மக்கள் குறித்த பிரதேசங்களிலிருந்து வெளியேறவில்லை. அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரைவழி தாக்குதல்களையும் வான்வழி தாக்குதல்களையும் மாறி மாறி மேற்கொண்டாலும் வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்கள் அவர்களுடைய இடங்களை விற்றுக் கொடுக்கவில்லை, அவர்களுடைய வீடுகளை விற்று நிலத்தினை விற்று வெளியேறவில்லை. உண்மையிலேயே வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்கள் உறுதியுடனும் விடாமுயற்சியுடனும் தியாகத்துடனும் இருக்கின்றார்கள். அவர்களுடைய நம்பிக்கையையும் தியாகத்தையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய திட்டங்களினால் முறியடிக்க முடியவில்லை. அதே போன்று வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய ராணுவத்தையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினால் தோற்கடிக்க முடியவில்லை. இன்னும் ஒரு விதத்தில் குறிப்பிடுவதாக இருந்தால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களை வெளியேற்றுவதற்காகவும் வடக்கு gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய ராணுவத்தினை தோற்கடிப்பதற்காகவும் அவர்களுடைய ஆயிரக்கணக்கான சிப்பாய்களையும் தளபதிகளையும் துணை தளபதிகளையும் பலி கொடுத்து வருகின்றார்கள். இப்படியான நிலைமையில் தான் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் வடக்கு gaza வினுடைய தென்மேற்கு பிரதேசமான தாலல் ஹவா பிரதேசத்தினூடாக நுழைந்துள்ளது. மேலும் குறித்த பிரதேசத்திலே பலஸ்தீனிய போராளிகளும் அவர்களுடைய சாகசங்களை ஆரம்பித்துள்ளார்கள். இதற்கமைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தாலல் ஹவாவினுடைய தெற்கு பிரதேசத்தினூடாக நுழைந்ததும் அல் கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் அல் அக்ஸா படையினரும் அவர்களை சுற்றி வளைத்து மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று அல் குதுஸ் படையினர் நெட்சரிம் பிரதேசத்தினூடாக தாலல் ஹவா பிரதேசத்தை நோக்கி இயங்கிக் கொண்டிருந்த ஆயுத பரிமாற்ற பாதையை இலக்கு வைத்தும் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் தாலல் ஹவா பிரதேசத்தினூடாக நுழைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தொடரணிக்கு தொடர்ச்சியான ஆயுத பரிமாற்றம் நிறுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறு தாலல் ஹவா பிரதேசத்தினூடாக நுழைந்திருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளுக்கு தேவையான ஆயுத பரிமாற்றத்தினை தடுத்து நிறுத்தியதற்கு பிறகு நுழைந்திருக்கக்கூடிய சிப்பாய்களையும் போர்த்தாங்கி வாகனங்களையும் கொத்து கொத்தாக வேட்டையாடுவதற்கு ஆரம்பித்துள்ளார்கள். இவ்வாறு தாலல் ஹவா பிரதேசத்தினூடாக நுழைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தொடரணியின் இறுதியிலே ஒரு ஜீப் வண்டி ஒன்று வருகை தந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினர் யாசின் ஏவுகணை மூலமாக பின்னால் சென்று கொண்டிருந்த ஜீப் வண்டியினை தட்டி தூக்கியுள்ளார்கள். மேலும் குறித்த ஜீப் வண்டியிலே இருந்த 6 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அல்கசாம் படையினர் முன்னோக்கி சென்று கொண்டிருந்த 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை மொத்தமாக வெடிக்கச் செய்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தினூடாக வருகை தந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து ஆளெதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து தாலல் ஹவாவின் அல் சினா பிரதேசத்தினூடாக இன்னும் ஒரு ஜீப் வண்டி ஒன்றும் வருகை தந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினர் யாசின் ஏவுகணையை களமிறக்கி குறித்த ஜீப் வண்டியை தட்டி தூக்கியுள்ளார்கள். அடுத்து தாலல் ஹவாவின் 17வது சுற்றுப்புற சந்தியில் அல்கசாம் படையினர் ஷவாஸ் 3 வெடிகுண்டை களமிறக்கியுள்ளார்கள். இந்த ஷவாஸ் 3 வெடிகுண்டை களமிறக்கி ட்ரூப்ஸ் கேரியர் வாகனத்தினை மொத்தமாக வெடிக்கச் செய்துள்ளார்கள். அதற்குள்ளே இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் தீக்கரையாக்கப்பட்டுள்ளார்கள்.
ஆரம்பத்தில் அல்கசாம் படையினர் ட்ரூப்ஸ் கெரியர் வாகனங்களையும் மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் முழுமையாக வெடிக்கச் செய்வதற்காக ஷவாஸ் வெடிகுண்டுகளையே பயன்படுத்தினார்கள். தற்போது அல்கசாம் படையினர் தாலல் ஹவா பிரதேசத்தினூடாக வருகை தந்திருக்கக்கூடிய விருந்தாளிகளுக்கு சாதாரணமாக ஷவாஸ் வெடிகுண்டை மாத்திரம் பயன்படுத்தினால் அவர்கள் திருப்தி அடைய மாட்டார்கள். இதனால் தான் அவர்களுக்கு புதிய விருந்தாக ஷவாஸ் 3 வெடிகுண்டை களமிறக்கியுள்ளார்கள். கடந்த 9 மாத யுத்த களத்தில் ஷவாஸ் வெடிகுண்டானது பல சாகசங்களை மேற்கொண்டுள்ளது. மேலும் யுத்த களத்திலே இந்த வெடிகுண்டின் மூலமாக கிடைக்கப்பெற்ற அனுபவங்களை பயன்படுத்தியே தற்போது ஷவாஸ் 3 வெடிகுண்டையும் களமிறக்கியுள்ளார்கள். சாதாரணமாக ஷவாஸ் வெடிகுண்டின் மூலமாக வழங்கக்கூடிய விருந்தை விட ஷவாஸ் 3 வெடிகுண்டின் மூலமாக வழங்கக்கூடிய விருந்தானது ஒரு தனியான சிறப்புமிக்க விருந்தாகவே பார்க்கப்படுகின்றது. மேலும் ஒப்பீட்டளவில் ஷவாஸ் வெடிகுண்டை விட அதனுடைய மேம்பட்ட ஆயுதமான ஷவாஸ் 3 வெடிகுண்டானது பாரிய அளவு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியது என்று அல் ஜசீரா ஊடகத்தினுடைய இராணுவ ஆய்வாளர் அல் துவைரி அவர்களும் தெரிவித்துள்ளார். அடுத்து தாலல் ஹவாவின் ராஷித் வீதியினூடாக 3 புல்டோசர் வண்டிகள் நுழைந்துள்ளன. இந்த சந்தர்ப்பத்தில் ஷவாஸ் 3 வெடிகுண்டினுடைய 3 வெடிகுண்டுகளை களமிறக்கி 3 புல்டோசர் வண்டிகளையும் முழுமையாக வெடிக்கச் செய்துள்ளார்கள். இந்த விருந்துபசாரத்தில் கலந்து கொண்ட இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் திருப்தி அடைந்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து தாலல் ஹவாவின் மேற்கு பிரதேசத்தினூடாக 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் நுழைந்துள்ளன. மேலும் குறித்த பிரதேசத்தில் ஏற்கனவே அல்கசாம் படையினர் ஜில்சல் பூகம்ப வெடிகுண்டினை பொறியாக வைத்துள்ளார்கள். ஷவாஸ் வெடிகுண்டின் விருந்திலே திருப்தி அடையாதவர்கள் இந்த ஜில்சல் வெடிகுண்டின் விருந்தின் மூலமாக திருப்தி அடைந்து கொள்ளலாம். எனவே இவ்வாறு ஜில்சல் வெடிகுண்டு பொறியிலே சிக்கி 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் மொத்தமாக வெடித்து சிதறியுள்ளன. அதற்குள்ளே இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் விருந்தை ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து குறித்த பிரதேசத்துக்கு விசேட சிப்பாய் படைக்குழு ஒன்று வருகை தந்துள்ளது. இதன்போது ஏராளமான அல்கசாம் படையினர் களமிறங்கி குறித்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படையை சுற்றி வளைத்து துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் இவர்கள் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து அல்கசாம் படையினர் தாலல் ஹவாவின் மேற்கு பிரதேசத்தில் ராதியா வெடிகுண்டை பயன்படுத்தி ஒரு தரமான பொறி ஒன்றினை வைத்துள்ளார்கள். மேலும் இந்த பொறியிலே 6 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் சிக்கி அளிக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து குறித்த பிரதேசத்திலே அதிரடியாக களமிறங்கிய முஜாஹிதீன் படையினர் RPG ஏவுகணை மூலமாக 2 மெர்காவா போர்த்தங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தினூடாக வருகை தந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று அல் அக்ஸா படையினர் தாலல் ஹவாவின் ராஷித் வீதியிற்கு அருகாமையில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே கட்டிடம் ஒன்றிற்கு அருகாமையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து டிபிஜி ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டு அவர்களை நிரந்தரமாக ஓய்வெடுக்கச் செய்துள்ளார்கள். அடுத்து இன்று மாலை அல்கசாம் படையினர் தாலல் ஹவாவின் அல் வாலித் மசூதி அருகாமையில் ஷவாஸ்திரி வெடிகுண்டை பயன்படுத்தி 2 தரமான விருந்துக்களை வைத்துள்ளார்கள். மேலும் இந்த விருந்தை புசிப்பதற்காக 2 புல்டோசர் வண்டிகள் வருகை தந்துள்ளன. இதன்போது குறித்த புல்டோசர் வண்டிகள் வெடித்து சிதறி அதற்குள்ளே இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் விருந்தை ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அல்கசாம் படையினர் தாலல் ஹவாவின் மேற்கு பிரதேசத்திலே பாக் வெடிகுண்டை பயன்படுத்தி ஒரு தரமான பொறி ஒன்றினை வைத்துள்ளார்கள். இந்த பொறியிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பொறியியல் துறையை சேர்ந்த சிப்பாய்கள் சிக்கி மொத்தமாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். எனவே இவ்வாறு தாலல் ஹவா பிரதேசத்திலே ஷவாஸ்திரி வெடிகுண்டை பயன்படுத்தி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கு விருந்தினை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் சுஜையாவின் கிழக்கு பிரதேசத்திலே எஞ்சிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுக்கும் ஒரு விருந்தொன்றினை வழங்காவிட்டால் அது முறையாக இருக்காது. இதனால் அல்கசாம் படையினர் சுஜையாவின் அல் பக்தாதி தெருவிலே எஞ்சிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் அங்கிருக்கக்கூடிய போர்த்தங்கி வாகனங்களை இலக்கு வைத்தும் தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே ஷவாஸ்திரி விருந்தையும் யாசின் ஏவுகணையையும் களமிறக்கி 4 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை ஒன்றன் பின் ஒன்றாக அளித்துள்ளார்கள். மேலும் அதற்குள்ளே இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் குறித்த விருந்தின் மூலமாக திருப்தி அடைந்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்திலே களமிறங்கிய அல் குதுஸ் படையினர் யாசின் ஏவுகணை மூலமாக 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். அதே போன்று குறித்த பிரதேசத்திலே அதிரடியாக களமிறங்கிய அல் அக்ஸா படையினரும் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். எனவே நேற்று மாலை 6 மணியிலிருந்து இன்று மாலை 6 மணி வரையில் கிடைக்கப்பெற்ற விருந்துபசார தகவல்களுக்கு அடிப்படையில் 14 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் 2 ஜீப் வண்டிகளும் 6 புல்டோசர் வண்டிகளும் ஒரு ட்ரூப்ஸ் கெரியர் வண்டியும் அளிக்கப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் 60க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் விருந்துபசாரங்களை ஏற்றுக்கொண்டு காசாவின் கல்லறைகளில் புதைக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் இந்த விருந்துபசாரங்களில் சாதாரணமாக புசித்த 40க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.